அனுதாப ஓட்டுங்கிறது அது அவங்களா சொல்லிக்கிறது தாங்க. அனுதாப ஓட்டு அனுதாப ஓட்டுன்னு ஏன் வீணாக்குறாங்க? மக்களா பார்த்து செய்யணும். vijayakanth வந்து இந்த அளவுக்கு செஞ்சிருக்கிறாரு, எல்லாரும் மனசுலயும் இடம் பிடிச்சிருக்கிறாரு.
vijayakanth தான் அவரு. vijayakanth மாதிரியே வந்து அவங்க பையன் அவரு தான் vijayakanth பையன் தான் வந்து vijayakanth. அவரு வந்து செய்வாரு. அவரு தான் பிறந்திருக்காரு. அவரு தான் அவரோட உருவம் எல்லாமே vijayakanth தான். அவரு அவரோட பிள்ளையே கிடையாது, அவரு தான் vijayakanth. அவரை மாதிரியே இவரு செய்வாரு, எல்லாம் நல்லா மக்களுக்கு செய்வாரு.
ஆட்சியில நிக்கல தலைவர், ஆட்சியில இல்லைங்கும் போது புள்ளையாவது நிக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக செய்யலாம் இல்ல. ஒரு தாய் தானே, அவங்க பையன் தானே சொல்றாங்கல்ல, அவங்க பையன் நிக்கட்டும், நம்ம வாழ்ந்தான்னா நம்ம பையன் வாழ்ந்தான்னு சொல்லி நம்ம அவங்க பையன் இருக்கட்டும்.
அவரோட பேர் வந்து தமிழ்ச்செல்வன் நான் பேர் வச்சிருக்கேன். அவரோட படத்தை பேர்லாம் எல்லாமே என் பிள்ளைக்கு நான் வச்சிருக்கேன்.
அனுபவம் என்ன சார்? யார் தான் பிறந்த உடனேவா ஊந்து கீழே ஊந்த உடனேவா அனுபவத்துல வந்து அரசியல் நான் தானே வந்திருக்கிறாங்க. எல்லா அரசியல்வாதியுமே கீழே பிறந்து வளர்ந்து அதுக்கு அனுபவப்பட்டு பக்கத்துல உள்ளவங்க சொல்லி அதுலேருந்து அனுபவப்பட்டு படிச்சு அதுலேருந்து அனுபவம் வந்தாதான் அனுபவம்.
vijayakanth ஐயா தான் வருவாரு. vijayakanth புள்ள தான் வருவார். வரமாட்டாங்க, radhika அம்மா வரவே மாட்டாங்க. இல்ல இல்ல, அவங்க நடிகர்னா எல்லா இடத்துலயும் அவங்க இடம் பிடிச்சி வச்சு இல்ல. இவரு ஐயா வந்தா தான் குழந்தை. நான் அப்பவே முன்னாடியே சொல்லிட்டேனே, குழந்தையில இருந்து அவர் இடம் பிடிச்சி வச்சுக்கிறா, மனசு பிடிச்சிரு அவரு அந்த அளவுக்கு. அவங்க யாரும் எதுவும் கிடையாதுங்களே. ஐயா கேப்டனோட பிள்ளைய தான் வருவாரு, கண்டிப்பா அவர் தான் ஜெயிப்பாரு.
உலகத்துல பணம் சம்பாதிச்சிடலாம், மக்களை சம்பாதிக்க முடியாது, பாசத்தை சம்பாதிக்க முடியாது. தெரியுதுங்களா? பணத்தை எவ்வளவு நாள் சம்பாதிச்சிடலாம், உண்மையான அன்பு பாசத்தை சம்பாதிக்க முடியாது, மனுஷனை சம்பாதிக்க முடியாது, கடவுளை சம்பாதிக்க முடியாது.
கண்டிப்பா எங்க ஃபேமிலி ஓட்டு எல்லாமே vijayakanth ஐயா கேப்டன் ஐயா தான் ஓட்டு. எங்களுக்கு ஒரு 15 பங்காளி இருக்காங்க. எங்க ஊரு ஒரு 150 ஓட்டு எங்க கிட்ட இருக்கு. எல்லாமே கேப்டனுக்கு தான் ஓட்டு.
எதுக்கு நின்னாங்கன்னு தெரியலையே, பழி வாங்குறதுக்காக நின்றுருக்காங்களோ என்னன்னு எனக்கு சந்தேகமா இருக்குங்க. radhika அம்மா எனக்கு பிடிக்கும் தான், ஆனா இருந்தாலும் vijayakanth பையன் நிக்கிறாப்புல. அவங்க என்ன சொன்னாங்க, என் பையன் தான். அப்ப நம்ம பையனாச்சே, நம்ம பையன் வளரட்டும்னு சொல்லி நின்றுக்கலாம்ல, வாபிஸ் வாங்கியிருக்கலாம்ல. அவங்களே நிக்கிறாங்கன்னா அப்ப பழி வாங்குற மாதிரி தானே செய்யறாங்க.
சரத்குமார் இருக்கலாம், எல்லா இடத்துலயும் வந்து vijayakanth ஐயா இடம் பிடிச்சிருக்காரு. அவரு யாருன்னு அந்த அளவுக்கு தெரியல. ரசிகர் அவனா அவ்வளவுதான். ஆனா vijayakanth ஐயா வந்து எப்படி சொல்றது, வெளிநாட்டு வரையும் போய் இந்த ரசிகர் மன்ற கடத்தையே அடைச்சிருக்காரு அவரு. சரத்குமார் அடிக்கல, இந்த ஐயா போயிட்டு ரசிகர் மன்ற கடத்தை அடைச்சிருக்காரு. அதனால எல்லாருமே மக்கள் வந்து இவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. எனக்கு சின்ன வயசுல இருந்து கேப்டன் ஐயா ரொம்ப பிடிக்கும். என்ன அவருக்கு இது மாதிரி கேள்விப்பட்ட உடனே நான் வேலைக்கு போயிட்டு லீவு போட்டு வந்து என்னால ஆபீஸ்ல கண்ணீர் விட முடியலன்னு வீட்டுல வந்து 2 நாள் சாப்பிடவே இல்லை, 3 நாள் சாப்பிடாம கேப்டன் ஐயா கோசம் நான் கண்ணீர் விட்டு 3 நாள் சாப்பிடவே இல்லை. ரொம்ப பிடிக்கும் எனக்கு கேப்டனை பிடிக்கும் ரொம்ப. கேப்டன் எனக்கு ரொம்ப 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 சின்ன வயசுல இருந்து அவருடைய பாட்டுகள், அவருடைய படம் ரொம்ப எனக்கு பிடிக்கும். அவர் கண்டிப்பாக இந்த ஆட்சியில இவருக்கு வெற்றி படுவார். அவங்க பையன் அவரோட ஆசீர்வாதம் ரொம்ப கண்டிப்பா எங்களுக்கும் இருக்கும். அவருக்கும் கேப்டன் பையன் வெற்றி படுவாரு, ஜெயிப்பாரு, நல்லா இருப்பாரு. மக்கள்கிட்ட அதான் கேப்டன் சொன்ன, சின்ன குழந்தையில இருந்து இடம் பிடிச்சி வச்சிருக்காரு அவரு. அதனால எல்லாருக்குமே பிடிக்கும். எல்லாருமே அவருடைய ஒரு ஒரு சின்ன எறும்பு கூட துரோகம் பண்ணாத கேப்டன் அவரு. அதனால அவரு எப்படி ஏன் பிடிக்குதுன்னு சொல்ல தெரியல எங்களுக்கு. அந்த அளவுக்கு எனக்கு captainvijayakanth ஐயா ரொம்ப பிடிக்கும். ஆனா எங்களுக்கெல்லாம் அவர் எதுவும் நாங்க வந்து அவர்கிட்ட எதிர்பார்த்தது கிடையாது. அவருடைய படம், ஏன்னா அந்த டிபார்ட்மெண்ட்ல போலீஸ் இதுல இருந்தனால அவருடைய படத்தெல்லாம் நான் பார்த்ததுனால, நான் அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறதுனால அவருடைய எனக்கு ஊக்கம், வெற்றி, அவருடைய திறமைகளை எனக்கு கொடுத்துருக்காரு. எனக்கு அவருடைய யூனிஃபார்ம் பார்த்தோன்னே எனக்கு அந்த யூனிஃபார்மை பார்த்தோன்னே எனக்கு நான் அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறதுனால அவர் படம் பார்த்து பார்த்து எல்லாமே எனக்கு நிறைய தைரியத்தை கொடுத்துருக்காரு ஐயா.
பையனுக்கு தமிழ்ச்செல்வன் பேர் வச்சிருக்கேன். பையன் பேர் வச்சிருக்கேன்.
அவரோட பேர் வந்து தமிழ்ச்செல்வன் நான் பேர் வச்சிருக்கேன். அவரோட படத்தை பேர்லாம் எல்லாமே என் பிள்ளைக்கு நான் வச்சிருக்கேன்.
கடவுளா ஆன பிறகும் வந்து பார்த்துட்டு போனால் அடுத்தது திரும்ப சென்னை வரும்போது மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதனாலேயே வந்து அவரை பார்த்துட்டு போகணும், இங்கே வந்தால் அவரை கும்பிட்டுட்டு போகணும், அவர் மாதிரியே நல்லது செய்யணும், நல்ல எண்ணத்தோட இருக்கணும், நல்லவங்க எல்லாரும் மக்களுக்கு நல்லது செய்யணும், பசிக்குதுன்னா சாப்பாடு கொடுக்கணும்.
அவரை சொல்லுங்க.
vijayakanth எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி நானும் வாழணும், நானும் அவருக்கு துணையாக இருந்து நான் அவரு செய்கிற மாதிரியே நானும் செஞ்சு கொடுக்கணும், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணும் அப்படிங்கிறதுக்காக கேட்கறதுக்காக எனக்கு ஆசீர்வாதம் கொடு தலைவரே, எனக்கு இந்த மக்களுக்கு செய்யறதுக்கு சக்தியை கொடு. நம்ம பையன் நிற்கிறாப்புல அவரையும் வெற்றியா சேர்ந்து இன்னைக்கு அரசியலில் வந்து நீ உங்களை விட கௌரவமா நல்லா ஊருக்கு புகழ அவரை வந்து கடவுளா உருவாக்கி உங்க பையனை விடணும் அப்படின்னு வேண்டிக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து கேட்டிருக்கோம். என்னுடைய கண்ணீருக்காக உண்மையா அவர் எப்படியாவது மக்கள் கஷ்டப்பட்டு அவர் ஆட்சிக்கு கொண்டுட்டு வந்து கேப்டன் பையன் பெரிய ஆளாயிட்டாரு அப்படிங்கிறது மக்களுக்கு எனக்கு தெரியணும். எனக்கு தெரிஞ்சாதான் என் மனசுல இருந்து கல் விழுங்க. என் மனசாட்சிக்கு வந்து அவர் உலகத்துக்கே நல்ல கடவுளா இருக்கிறாரு, கடவுளா இருக்கிறாரு, வாழ்ந்துகிட்டே இருக்கிறாரு. அதுக்காக மக்களுக்கு பார்த்து பாவம்னாவது பார்த்தாவது அவருக்கு செய்யணும். ஏன்னா நான் வந்து குறிப்பிட்ட கஷ்டம் வரைக்கும் பட்டு தான் நான் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு வரேன். ஆனா அவர் ஆட்சிக்கு வராத போயிட்டாரு, அதுதான் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
vijayakanth தான் அவரு. vijayakanth மாதிரியே வந்து அவங்க பையன் அவரு தான் vijayakanth பையன் தான் வந்து vijayakanth. அவரு வந்து செய்வாரு. அவரு தான் பிறந்திருக்காரு. அவரு தான் அவரோட உருவம் எல்லாமே vijayakanth தான். அவரு அவரோட பிள்ளையே கிடையாது, அவரு தான் vijayakanth. அவரை மாதிரி இவரு செய்வாரு, எல்லாம் நல்லா மக்களுக்கு செய்வாரு. அவரு தான் ஜெயிப்பாரு. நான் சொல்லிட்டு போறேன். அதே இதுக்கு நான் வந்து மறுபடியும் என் பேர் ஜெயலட்சுமி, பாண்டிச்சேரியில இருந்து வரேன், கனிமொழி. நான் சொல்றேன், பாகூர் தொகுதியில இருக்கேன். கண்டிப்பா அடுத்த இது வரும்போது அவரு ஜெயிச்சு இருப்பாரு. நீங்க கேட்பீங்க என்ன. கண்டிப்பா சிவன் புண்ணியத்துல முருகரையா புண்ணியத்துல கண்டிப்பா அவர் வந்துருவாரு, ஜெயிச்சிருவாரு.
பிரபாகரன் நிற்கிற அதே தொகுதியே நடிகர் radhika நிற்கிறாங்க.
இல்ல இல்ல, அவங்களுக்கு மக்கள் தொகை எதுவுமே கிடையாது. vijayakanth ஐயா தான் வருவாரு. vijayakanth புள்ள தான் வருவாரு. வரமாட்டாங்க, radhika அம்மா வரவே மாட்டாங்க.
ஏன் அவரும் நிறைய நடிகை.
இல்ல இல்ல, அவங்க நடிகர்னா எல்லா இடத்துலயும் அவங்க இடம் பிடிச்சி வச்சு இல்ல. இவரு ஐயா வந்தா தான் குழந்தை. நான் அப்ப முன்னாடியே சொல்லிட்டேனே, குழந்தையில இருந்து அவர் இடம் பிடிச்சி வச்சுக்கிறா, மனசு பிடிச்சிரு அவரு அந்த அளவுக்கு. அவங்க யாரும் எதுவும் கிடையாதுங்களே. ஐயா கேப்டனோட பிள்ளைய தான் வருவாரு. கண்டிப்பா அவர் தான் ஜெயிப்பாரு.
காரணம் மக்களுடைய திசை திருப்பி விட்டுட்டாங்கங்க. மக்கள் பழி செஞ்சுட்டாங்க, தலைவர் வர முடியாத பழி செஞ்சுட்டாங்க. இதுதான் உண்மை.
மக்கள் தான் பண்ணிட்டாங்க, மக்கள் பண்ணிட்டாங்க. சில அரசியல்வாதிகள் வந்து கூட இருந்து குழி பறிச்சுட்டாங்க. இதுதான் நடந்தது. இல்லைன்னா இன்னைக்கு தலைவர் வந்திருந்தா இன்னைக்கு இந்த சென்னையை எப்படி உலகத்துல இருந்திருக்கும். அவரு ஆட்சிக்கு வராமலே சொந்த உழைப்புல இன்னைக்கு எந்த அளவுக்கு அவர் கஷ்டப்பட்டு இன்னைக்கு மக்களுக்கு செஞ்சிருக்கிறாரு. இன்னைக்கு ஒரு ஆட்சி அமைச்சிருந்தாருன்னா இன்னைக்கு வந்து எவ்வளவு மக்கள் இன்னைக்கு நல்லா இருந்திருப்பாங்க தெரியுமா? அருமையா சந்தோஷமா இருந்திருப்பாங்க. கடவுள் ஆசீர்வாதத்துல அவர் வந்தே தீரணும்.
அவங்க கேப்டனோட பிள்ளை அவங்க பிள்ளை தான் கண்டிப்பா வருது.
கேப்டன் புள்ளையே கிடையாது, vijayakanth தான் அவரு. vijayakanth தான் கண்டிப்பா வருவாரு.
அவருடைய உருவத்துல அவரு தான் இருக்காரு.
மக்களுடைய மனசுல எல்லாமே உட்கார்ந்து இருக்கிறாரு. அவரு தான் நிக்கிறாப்புல, அவரு தான் வருவாரு. எப்படி கஷ்டப்பட்டாலும் வருவாரு. வராதெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. இந்த நட வந்தே ஆகணும். ஏன் நின்னாங்கன்னு தெரியலங்க. நட்பா தான் பழகிட்டு இருந்தாங்க. எதுக்கு நின்னாங்கன்னு தெரியல. பழி வாங்குறதுக்காக நின்றுருக்காங்களோ என்னன்னு எனக்கு சந்தேகமா இருக்குங்க. radhika எனக்கு பிடிக்கும் தான். ஆனா இருந்தாலும் vijayakanth பையன் நிக்கிறாப்புல. அவங்க என்ன சொன்னாங்க, என் பையன் தான். அப்ப நம்ம பையனாச்சே, நம்ம பையன் வளரட்டும்னு சொல்லி நின்றுக்கலாம்ல, வாபிஸ் வாங்கியிருக்கலாம்ல. அவங்களே நிக்கிறாங்கன்னா அப்ப பழி வாங்குற மாதிரி தானே செய்யறாங்க. அவங்க நல்ல மனசு உள்ளவங்களா இருந்தா உண்மையா வாபிஸ் வாங்கிட்டு போகட்டும். நல்ல மனசு உள்ளவங்க, நல்ல எண்ணத்துல உள்ளவங்க, நல்லா எல்லாரும் வாழணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு எண்ணம் மக்களுக்கு செய்யறன்னு ஒரு மனசு இருந்துச்சுன்னா உண்மையா சொல்றேன், அவங்க வாபிஸ் வாங்கிட்டு போகட்டும். தலைவர் பையன் நிக்கட்டும். ஏன்னா இவரு வந்து கஷ்டப்பட்டிருக்காவில, ஆட்சியில நிக்கல தலைவர். ஆட்சியில இல்லைங்கும் போது புள்ளையாவது நிக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக செய்யலாம்ல. ஒரு தாய் தானே, அவங்க பையன் தானே சொல்றாங்கல்ல, அவங்க பையன் நிக்கட்டும், நம்ம வாழ்ந்தான்னா நம்ம பையன் வாழ்ந்தான்னான்னு சொல்லி நம்ம அவங்க பையன் இருக்கட்டும். நல்ல மனசு உள்ளவங்க அது செய்யட்டுங்க. எனக்கு மனசு திருப்தி தான், அவங்க செஞ்சா எனக்கு நல்லதுதான். இதுதான் உண்மை. ஆனா அவங்க நிக்கிறது வேஸ்ட், ஜெயிக்க மாட்டாங்க. ஆனா கண்டிப்பா ஜெயிக்க மாட்டாங்க. என்ன பார்த்து நான் வந்து அவங்க ஜெயிச்சுட்டாங்கன்னா நான் மொட்டை அடிச்சுக்கிட்டு நாங்க வந்து கும்பிட்டு போறோம். ஜெயிக்க முடியாது.
அனுபவம் இல்லைன்னு சொல்ல முடியாது. சின்ன வயசுல இருந்து vijayakanthோட புள்ள வந்து அவர் வந்து சின்ன வயசுல இருந்து எல்லா இடத்துலயும் மக்கள் எல்லாம் கிராமத்துக்கு எல்லா இடத்துக்கும் ஐயா அழைச்சிட்டு போயிருக்காரு. அதனால எல்லாத்தையும் அவருக்கு மகனோட பிள்ளைக்கு அவருக்கு எல்லாருமே தெரியும். கேப்டனோட பிள்ளைக்கு எல்லாமே தெரியும். அவருக்கு அரசியல் பத்தி எல்லாமே குழந்தையில இருந்து எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காரு ஐயா. மக்கள் பிடிச்சலாம் மனசு இடம் பிடிச்சிருக்காரு அவர்.
அதே மாதிரி பிரபாகரனுக்கு வந்து அனுதாப போட்டு வாங்க பார்த்தாரு.
இல்ல இல்ல கிடையாது, கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
கேப்டன் இருந்ததை வச்சு அதை அனுதாபத்தால ஓட்டு வாங்குறாரு.
அப்படி எல்லாம் கிடையவே கிடையாது, அனுபவங்கள்லாம் கிடையாது. இவருதான் குழந்தையில இருந்து எல்லா குழந்தை மனசுல இருந்து இடம் பிடிச்சிருக்காரு. அந்த இதுதான் எல்லாருமே ஓட்டு போடுவாங்க மக்கள். அவர் வந்து சின்ன எறும்பு கூட துரோகம் பண்ணாது. பசின்னு வரவங்களுக்கு சாப்பாடு போட்டாரு. அதுதான் ஷூட்டிங்லேயே பாருங்களா, அவரு சாப்பிடலாம், நீங்க சாப்பிட்டீங்களா, நல்லா சாப்பாடா சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்டுட்டு இது பண்றாரு. அப்படியேப்பட்டவங்களை எப்படி ஓட்டு போடாம இருப்பாங்க?
சரத்குமார் சப்போர்ட்லாம் அதெல்லாம் சும்மாங்க. எங்க ஒரு தொகுதி ஏதோ ஒரு இடத்துல நிக்கிறாங்க, போறாங்க, வராங்க. நடிகருங்கிறது நானும் அதுல ஒரு சின்ன ரோல் தான். நடிகர்னா வாங்க உட்காருங்க, என்ன செய்தி என்னங்கிறது வேற. ஆனா தொண்டனா இருந்து செய்யும் மக்களுக்கு செய்யறது யாரு?
இந்த உலகம் ஃபுல்லாவே அழுகுது, அழுகுது, இந்தியா ஃபுல்லாவே, வெளிநாடு வரைக்கும் அழுகுது. ஏன்? மக்களுடைய மனசுல அந்த அளவுக்கு பட்டிருக்காரு, கடவுளா இருக்கிறாரு, எல்லாருக்கும் நல்லது செஞ்சிருக்கிறாரு. தெரியுதுங்களா? அது மாதிரி நீங்க செஞ்சாதானே அது மாதிரி வரும்.
radhika வந்து முதல் முறையா நிற்கிறாங்க அவங்க.
ஆமா,
அவங்க வந்து இவர் பிரபாகரனுக்கு வந்து அரசியல் அனுபவம் இல்லைன்னு சொல்றாங்க. அவங்களே
அனுபவம் என்ன சார்? யார் தான் பிறந்த உடனேவா உழுந்து கீழே உழுந்த உடனேவா அனுபவத்துல வந்து அரசியல் நான் தானே வந்திருக்கிறாங்க. எல்லா அரசியல்வாதியுமே கீழே பிறந்து வளர்ந்து அதுக்கு அனுபவப்பட்டு பக்கத்துல உள்ளவங்க சொல்லி அதுலேருந்து அனுபவப்பட்டு படிச்சு அதுலேருந்து அனுபவம் வந்தாதான் அனுபவம். திடீர்னு எல்லாருக்கும் அனுபவம் வரும். அனுபவம்னா என்ன? மக்களுக்கு செய்யறது தான் அனுபவம். மக்களுக்கு செய்யணும், அதுலேருந்து தான் அனுபவம். இந்த ஆட்சி கொடுங்க, இதுலேருந்து வளர்ந்து அடுத்த ஆட்சிக்கு இன்னும் நல்லா செய்யட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா செய்யட்டும். அனுபவங்கிறது என்னங்க? அனுபவங்கிறது நம்ம எத்தனையோ தலைவர் பையனும் பார்த்துருக்கலாம், யார் யார் எவ்வளவு செஞ்சிருக்கிறாங்க, என்ன பண்ணியிருக்காங்க, என்ன செஞ்சிருக்காங்கன்னு தெரியுமில்ல. ஏன் அந்த அனுபவம் குணமா இல்ல? அந்த அனுபவத்தை வச்சு செய்ய போறாரு, செய்யட்டும். தலைவர் சொல்லி கொடுத்துருப்பாவில, எல்லாம் இப்படிதான், உலகத்துக்கு இப்படிதான், மக்களுக்கு இப்படிதான், நீ இப்படிதான் வாழணும், இப்படிதான் இருக்கணும், மக்களுக்காக செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. ஆனா அது மாதிரி வாழ்வாரு. அவரு தலைவருடைய வந்து மூளை வந்து இவர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாவில, அதனால அவர் கண்டிப்பா அதே செயலுக்கு வருவார், கண்டிப்பா ஜெயிப்பாரு, கண்டிப்பா எல்லாருக்கும் நல்லது பண்ணுவார்.
கண்டிப்பா எங்க ஃபேமிலி ஓட்டு எல்லாமே vijayakanth ஐயா கேப்டன் ஐயாவுக்கு தான் ஓட்டு. எங்களுக்கு ஒரு 15 பங்காளி இருக்காங்க. எங்க ஊர் ஒரு 150 ஓட்டு எங்க கிட்ட இருக்கு. எல்லாமே கேப்டனுக்கு தான் ஓட்டு.
அனுதாப ஓட்டுங்கிறது அது அவங்களா சொல்லிக்கிறது தாங்க. அனுதாப ஓட்டு அனுதாப ஓட்டுன்னு ஏன் வீணாக்குறாங்க? மக்களா பார்த்து செய்யணும். vijayakanth வந்து இந்த அளவுக்கு செஞ்சிருக்கிறாரு, எல்லாரும் மனசுலயும் இடம் பிடிச்சிருக்கிறாரு, எல்லாரும் மனசும் இடம் பிடிச்சதால அதை வச்சு ஓட்டு போட போறாங்க, அவ்வளவுதான். இதுல என்ன அனுதாப ஓட்டு? அவங்களா போட்டு போறாங்க. ஓட்டு போட்டு நான் பாவம் என் பையன் அனுதாப ஓட்டு போட சொல்லுங்க, என் பையன் தானே, சரி அனுதாப ஓட்டுன்னா அவங்கள போட சொல்லுங்க. அவங்க போட்டாங்கன்னா நான் ஒத்துக்கிறேன், அனுதாப ஓட்டுல தான் ஜெயிச்சாருன்னு ஒத்துக்கிறேன். அவங்களே போடுறதுக்கு இல்லாத எதிர்ப்பா நிக்கிறாங்க, அவங்க ஏன் சொல்லணும் அனுதாப ஓட்டுன்னு? அது அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு போடுறேன். இன்னைக்கும் நானே என் பாண்டிச்சேரியில எல்லாருக்கும் நான் சாப்பாடு போடுவேன். சின்ன புள்ளிலேருந்து எல்லாமே எனக்கு அதான் பழக்கமே. கஷ்டப்பட்டு உழைச்சி பிளம்பர் வேலை தான் செய்கிறேன். அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் மக்களுடைய மனசை நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நமக்கு கீழே எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் பார்த்து நான் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான்.
அவரு நிக்க வைக்கிறேன்னா இது வந்து எப்படி சொல்றது, போட்டி இது போறாம அப்படி எல்லாம் கிடையாது. அவருக்கு நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிதான் இவர் கேப்டன் இவர் சரத்குமார் நிக்கிறாரு. இருந்தாலும் வந்து கேப்டன் பையன் தான் வருவாரு, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, இவரு தான் ஜெயிப்பாரு. யாரு மக்கள்னா ஒரு பெரிய இதெல்லாம் இருக்கலாம், எப்படி சொல்றது, இவரு சரத்குமார் இருக்கலாம், எல்லா இடத்துலயும் வந்து vijayakanth ஐயா இடம் பிடிச்சிருக்காரு. அவரு யாருன்னு அந்த அளவுக்கு தெரியல, ரசிகர் அவனா அவ்வளவுதான். ஆனா vijayakanth ஐயா வந்து எப்படி சொல்றது, வெளிநாட்டு வரையும் போய் இந்த ரசிகர் மன்ற கடத்தையே அடைச்சிருக்காரு அவரு.
சரத்குமார் அடிக்கல, இந்த ஐயா போயிட்டு ரசிகர் மன்ற கடத்தை அடைச்சிருக்காரு. அதனால எல்லாருமே மக்கள் வந்து இவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
அதான் நிக்க வச்சிருக்க வேண்டிய இல்லைங்க. இது வந்து ஏதோ சதி பண்றதுக்காக நிக்க வச்சிருக்காங்க, நின்றுருக்காங்களா என்ன விஷயம்னு ஒண்ணுமே புரியல. அதுதான் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க நல்லவங்களா இருந்தா வாபீஸ் வாங்கிட்டு போகலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் நல்ல மனசு உள்ளவங்க, நம்ம புள்ள நிக்கட்டும் அப்படின்னு சொல்லி வாபீஸ் வாங்கினா ரொம்ப சந்தோஷம். அதுதான் நல்லது. உலகத்துல பணம் சம்பாதிச்சிடலாம், மக்களை சம்பாதிக்க முடியாது, பாசத்தை சம்பாதிக்க முடியாது. தெரியுதுங்களா? பணத்தை எவ்வளவு நாள் சம்பாதிச்சிடலாம், உண்மையான அன்பு பாசத்தை சம்பாதிக்க முடியாது, மனுஷனை சம்பாதிக்க முடியாது, கடவுளை சம்பாதிக்க முடியாது. தெரியுதுங்களா? அது மாதிரி நல்ல மனசு உள்ளவங்க அதை செய்யட்டும். மனசார நான் ஏத்துக்கிறேன். கோயிலுங்க கடவுள் மனசு பாருங்க, எவ்வளவு மக்கள் பாருங்க, அதெல்லாம் மோதி இன்னும் அவருடைய மனசுல இடம் பிடிச்சதாலதான் ஒவ்வொரு நாளும் நைட்டு 8 மணிலேருந்து 10 மணிலேருந்து அவங்க வந்துகிட்டே இருக்கிறாங்க. அவரு நல்ல மனசு நல்ல எண்ணம் மக்களுடைய மனசுல இருக்கிறதுனாலதான் இன்னும் வந்து எல்லாரும் வந்துகிட்டு இருக்கிறாங்க. இல்லைன்னா யாருமே வரமாட்டாங்க. அவரு அவ்வளவு கடவுள். அவரை நான் கும்பிட்டுட்டு போறேன். இன்னைக்கு நாளைக்கு வந்து நான் பெரிய ஆளா வருவேன் கண்டிப்பாங்க. அவருடைய ஆசீர்வாதத்துல இங்க வரவங்க அத்தனை பேருமே நல்லா இருப்பாங்க. என்ன பாருங்க, அத்தனை பேருமே இது வந்து பெரிய கோவிலாகும். அவர் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி எல்லாருக்கும் நல்லதுக்கு செய்வார்.